இங்க பொதற்குள்ள எல்லாம் உள்ள நிறைய பேர் இருக்காங்க. அதை பத்தி எங்கள்கிட்ட கேக்குறாங்க. சிங்கிள் பசங்களா உள்ள வரீங்களே, இந்த பொதற்குள்ள இருக்கவங்க எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
நீங்க பயப்படுற அளவுக்கு கடத்த போறோம் பெரிய வஸ்தாது இல்ல. இந்த Orupa Oothupathi Maruthamuthu.
Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்டா அப்படி பாக்குற? என்ன?
இன்னைக்கு நம்ம Orupa Oothupathi சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் tamil movies எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் வந்துட்டு ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் இந்த மாதிரி இருந்திருக்கலாம்பா அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். அந்த மாதிரி எந்த படத்தில் கிளைமேக்ஸ் இப்படி இருந்திருக்கணும், அது எந்த மாதிரி ஆசைப்படுறாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச நிறையா comedy சீன்ஸ்லாம் இருக்கும். அந்த comedy சீனில் அவங்களுக்கு பிடிச்சதை சொல்லி அப்படி ரீக்ரியேட் பண்ண போகிறாங்க ப்ரோ. அவங்களுக்கு பிடிச்சதை சொல்லி அப்படி ரீக்ரியேட் பண்ண போகிறாங்க ப்ரோ.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
அதையும் வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு கொஸ்டின் கூட இருக்குது. அது என்னன்னா, நிறைய லவ்வர்ஸ், அதாவது ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணும், பொண்ணுக்கு ஒரு பையனும் எந்த மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மக்கள் சொல்ல போகிறாங்க. வாங்க நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல entertainment வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் சரி, பார்ப்போம்.
பார்த்தேன், இதையும் பார்த்தேன், அதுக்கு முன்னால நீ உளர்ன பாரு, அதையும் பார்த்தேன்.
இல்லை, எனக்கு நான் சின்ன வயசுல பார்த்து, நான் அந்த டைம்ல அது பெருசா இம்பாக்டா இல்லை. ஆனா மூணு படத்துல எனக்கு தனுஷ் சாவாம அவர் இருந்திருந்தா நல்லா இருக்கும்ன்றது என்னோட ஒப்பீனியன். அது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
அவனுக்கு கருத்து அவன்கிட்ட கேட்டுங்க. அது அவர் சாவாம இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அவரு செத்ததுனாலதான் நம்மளுக்கு அந்த கிளைமேக்ஸ் கிடைச்சது. இருந்திருந்தா அது அன்பேலன்ஸ்டா ஃபினிஷ் ஆனதுனால தான் அந்த படம் ஹிட். அது என்னோட ஒப்பீனியன். அது
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கொஞ்சம்
நான் அதோட
சொல்றா.
இதெல்லாம் நான் சொன்னா சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்.
அது ஆக்சுவலா அது அந்த படம் பேர் மறந்துடுச்சு எனக்கு. அந்த அர்ஜுன் சார் வடிவேலும் பேசிட்டு இருப்பாங்கல்ல, ஆக்சுவலா இவன் தான் வடிவேல் என்கிட்ட வந்து நிறைய மேட்டர் வந்து யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லுவான். அது அவன் வந்து காலையில வந்து எழுந்திருக்கிறதுக்குள்ள அந்த மேட்டர் ஸ்ப்ரெட் ஆயிடும்.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு 1000 வேலை இருக்குல்ல.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
ஹலோ அக்காவை, ஹலோ அக்காவை.
என்ன பாஸ் பேசுறீங்க?
உங்க அக்கா வச்சுதானே நீ பேக்கரியை வாங்கியிருக்க அந்த மாதிரி.
அந்த குரூப்பே நாங்க 3 பேர் தான்.
ஆமா.
பண்றது முல்ல மாதிரி தானோ, ஆனா மூஞ்ச மட்டும் கேலண்டர் வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
ஸோ அதுதான் அந்த மாதிரி தான் இருக்கும். வேண்டாம் மேட்டர் சொன்னா அது அப்படியே, ஏ எனக்கு ஜோலி கிடக்கு, இன்னும் உங்க அக்கா வச்சு தானே நீ பேக்கரி வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடும்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
அது ஒன்று ப்ரோ.
அப்புறம் ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணா இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இது
நாங்க இருக்க நிலைமையில பொண்ணா இருந்தாலே போதும்.
பாத்தியாம்மா, இந்த பையனை பார்த்தா பல நாள் சாப்பிடாத மாதிரி இருக்கிறான்
அப்படின்ற. பொண்ணு வந்து ப்ரொபோஸ்லாம் பண்ண தேவையில்ல, பொண்ணு வந்தாலே வந்தாலே
நல்ல பெண், பெண் வேணும்,
நல்ல பெண். என்ன மாதிரியான பெண்? பெண் வேணும், அவ்வளவுதான். நல்ல பெண் இல்ல, பெண்.
யோ, உன் போட்டால கொண்டு 10 ஊர்ல காமிச்சிட்டியா? இந்த மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்னு கேக்குறான்.
ஏன் மூஞ்ச பத்தி நீ பேசுறியா நீ?
இந்த மாதிரியா சொல்லு.
சொல்லுங்க ப்ரோ.
ஏய், உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
எப்படி நம்ம ஃப்ரெண்டா வந்துட்டு இவ்வளவு விவரமா பேசுறான்?
வேற ஏதோ பிளான்.
சீதாராமன் படத்துல துல்கர் சாகாம அவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். அவங்க செத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த படத்துல கொஞ்சம் லோவா இருக்கு இந்த சீன்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
சாகாம இருந்திருந்தா கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
அவர் சாகாம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நாங்களும் அதான் எதிர்பார்த்தோம். கடைசி நடக்கல, மண்டையை போட்டா.
சொந்தக்காரன் செத்தா கூட இப்படி அழுகிறது இல்லை.
comedy சீன் உங்களுக்கு பிடிச்ச ஒரு comedy சீன் அது அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸோட
எங்களுக்கு பிடிச்ச சீனா இந்த வின்னர் படத்தில் கட்டத்துறையை தேடி போவாப்புல, அவரோட கையால் ஒருத்தர் தேடி போவார்ல, அந்த மாதிரி இவங்க என்னைய தேடி வந்து இந்த மாதிரி ஒருத்தவனை பற்றி சொல்கிறேன் அடிக்கணும் வான்னு சொல்லி கூப்பிட்டு போய் எங்களை என்னைய அடி வாங்கி வச்ச ஸ்டோரி தான் நிறையா இருக்குது.
தல சீக்கிரம் வெளியே வா தல.
அந்த மாதிரி அந்த கட்டதுரை சீனு.
அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அதான் உங்களுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு படத்தில்
பொண்ணு வந்து எங்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுறேன். ப்ரப்போஸ் பண்ணால் எந்த மாதிரி படத்தில்?
ஐயோ படுத்துறானே படுத்துறானே.
வாரணமாயிரம்ல ப்ரப்போஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த ரெண்டாவது ஹீரோயின் பிரியா, அந்த மாதிரி வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் வச்சு நம்மகிட்ட ப்ரப்போஸ் பண்ணால் அந்த ரெயின் ஃபீலோட பண்ணால் நல்லாயிருக்கும்.
அவங்க எப்படி சொல்லணும் அந்த அந்த வார்த்தைகள்?
அதான் அதே படத்தில் வர்ற மாதிரி தான்,
அதே வார்த்தை. ரைட்டு.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இன்னொன்று லவ்வே சொல்லாமல் யாரும் இருந்தாலும் நல்லா இருக்கும். பிள்ளைகளே இல்லாமல் இருந்தால்
ரொம்ப நிம்மதியா இருக்க முடியும்,
ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி லவ் சொல்லியும் வர்றதும் ஒன்றும் செட் ஆகுற மாதிரி தெரியல.
Thank you so much brother. உங்கள் பேர் bro?
Surya.
Surya, okay. Thank you so much Surya brother. All the best for your channel.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.